பட்டாபிங்களே லட்சுமி,
யாரும் எல்லாரும் வெளியே போயிருக்காங்க.
உங்க அண்ணி?
அவங்க ஆபீஸ் போயிருக்காங்க.
ஏன் லட்சுமி, உங்க அண்ணி அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தோம், எதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும்?
என்னங்க ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? எல்லாம் உங்களாலதான்.
என்ன இல்லையா?
பின்ன இல்லையா, நம்ம கல்யாணம் நடக்கணும்னா உங்க அப்பாவுக்கு இந்த நைனா பட்டு ஐயாயிரம் ரூபாய் கடனை திருப்பி கொடுத்தாகணும். அப்புறம் நம்ம கல்யாணத்துல வேற இருக்கு.
ஒண்ணு செய்வோமா, நாம ஏன் பெரியவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் கொடுக்கணும்? ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடிடலாமா? கல்யாண செலவு மிச்சம்.
போங்க, உங்களுக்கு எப்பவுமே அவசரம் தான்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, நீ பண்ண வேலையை பத்தியா ரத்தம் வருது.
என்ன மாமா இரும்பிட்டு இருக்கீங்க?
ஏதோ சளி பிடிச்சு.
நல்லா ஜுரம் அடிக்குது. லட்சுமி எங்க? கொஞ்சம் கஷாயம் போட்டு கொடுத்துருக்க கூடாது?
எங்கம்மா சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. விளையாட்டு பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியல.
நான் பாக்குறேன். லட்சுமி, லட்சுமி.
தங்கச்சி, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும், கொஞ்சம் உள்ள வாயேன். ஏம்மா, ரயில்ல டிக்கெட் இல்லாம பிரயாணம் பண்றது தப்பு தானே? அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிரயாணம் பண்றது அதை விட குத்தம் தானே?
என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு உன் நாத்தனாரனுடைய நிலைமை அப்படிதாம்மா இருக்கு. உன் மாமனாருக்கு தெரியாம எல்லாத்தையும் மூடி மறைச்சு வச்சிருக்கிறேன்.
தயவு செஞ்சு எனக்கு புரியும்படியா சொல்லுங்க.
எப்படி சொல்றதுன்னு தான் தவிக்கிறேன். அதுல பருமா ஒரு நாள் நான் பல்ல விளக்கிட்டே வர்றப்போ கொஞ்சம் சாம்பல் வேணும்னு கேட்டா, சரி பல்ல விளக்கு போறான்னு நினைச்சு கொடுத்தேன். அப்படியே சாம்பலை தின்னுட்டாமா. மறுநாள் ஒரு எலுமிச்சை பழம் வேணும்னு கேட்டது, ஏதோ சமையலுக்குன்னு நினைச்சேன், முழு பழத்தையும் அப்படியே கடிச்சு தின்னுட்டா. நேத்து மாங்காய், இன்னைக்கு புளி. உனக்கு தெரியாது இல்லைன்னு நினைக்கிறேன், வாந்தி கூட எடுக்கிறாமா.
கடவுளே, இப்ப அவ எங்க இருக்கா?
என்ன மன்னிச்சிடுங்க,
இத பாரு, நான் பிறந்த வீட்டுல பட்டு மெத்தை இருக்கு, பழரசம் இருக்கு, புருஷன் பக்கத்துல படுக்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்கு. எனக்கு ஆசையும் இருக்கு. இருந்தாலும் பொண்ணுக்கு ரோஷம் தான் பெருசு நினைச்சு வீட்டை விட்டு வெளியேறி வந்தபடினா கழுத்துல தாலி இருக்கிறவளுக்கே இந்த கட்டுப்பாடு அவசியம்னா உனக்கு என்ன இருக்கு? நீ யாருகிட்ட சொல்லு சொல்லு.
என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எல்லாரும் எனக்கு சேர்ந்து பார்த்த மாப்பிள்ள உங்க வீட்டு பழைய டிரைவர்.
ஏகாம்பரம் மகனா?
அடி பாழா போனவளே, இப்ப நீ செஞ்ச வேலையே என் புருஷன் வீட்டுல செல்வம் கொழிக்கிற நிலைமையில நான் இருந்தப்ப நீ செஞ்சிருக்க கூடாதா? அன்னைக்கு இது நடந்திருந்தா உனக்கு அவனுக்கும் ஜாம் ஜாம்னு ஊரறிய கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பேனே. உன்னை சொல்லி குத்தம் இல்ல, சரித்திரம் தலைவிரிச்சு ஆடும் போதுதான் உணர்ச்சியின் தலை தூக்கி நிற்கும்.
தங்கச்சி, நீ கவலைப்படாதம்மா. இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரியறதுக்கு முன்னால இவளுக்கு அவனுக்கு மூணு முடிச்சு போட்டுடணும்.
இப்ப இருக்கிற நிலைமையில அது எப்படி முடியும்?
கண்டிப்பா முடிச்சே தீரணும்மா. இந்த விஷயம் தபால்காரருக்கும் பட்டாபிக்கும் தெரிஞ்சா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துடுவாங்கம்மா.
இன்னைக்கு நீங்க நிறைய குடிக்கிறீங்க.
என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் மானமே போச்சு.
நான் இருக்கேங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
கலா, என் மனைவி இப்ப அவ என் கையில கிடைச்சாள்னா.
அவளை பத்தி இப்ப ஏங்க நினைக்கிறீங்க? வாங்க கிளப்புக்கு போலாம், அப்பதான் உங்க மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். வாங்க. சொல்லேனே.
சொல்றது என்ன, நீதான் சொல்லிட்டியே. வாங்க போவோம்.
வாங்க.
கார்பரேட்ல சின்ன மிஸ்டேக்குங்க, ரெண்டு ஆள் வச்சுதான் தள்ளணும்.
போய போய் ரெண்டு ஆளைத்தான் கூட்டிக்கிட்டு வாயேன். கூலி வேணா பத்து ரூபா கொடுத்துருவான்.
சரிங்க. ஏண்டா இன்னைக்கு ஸ்டேஷன்லயும் ஒண்ணும் கிடைக்கல?
ஆமாண்டா, ஆனா உனா கறி இல்ல கறி இல்லன்னு அங்கங்க நிறுத்திக்கிறானுங்க வண்டிய. நம்ம வயித்துல மண்ணை போடுறானுங்க. காலையில இவன் மூஞ்சில தான் முழிச்சேன்.
நீ தானே வந்து என்ன எழுப்புன, நானா முகத்தை தூக்கிட்டு முன்னாடி வந்தேன்.
ஒரு கார் நின்னு போச்சுங்க.
அண்ணா என்ன தருவாரு? ஒரு அஞ்சு ரூபா தருவாரா?
அல்ப காரு நின்னு போயிருக்குது, பத்து ரூபாய் கொடுப்பாங்க. போற
இவர் மரியாதையை காப்பாத்திட்டு.
அயோக்கிய ராஸ்கல், உன் அண்ணன் நான் இங்க நிக்கிறேன், நீ யாரோ ஒரு கழுது மேல கைய போட்டு நிக்கிறியடா.
நான் யார் மேல வேணாலும் கையை போட்டு நிப்பேன், அதை கேட்கறதுக்கு நீ யார்? வேலையை பார்த்துட்டு போனேன்.
என்னது? ஏண்டா உன் கட்டில பொண்டாட்டி வீட்டுல இல்லைங்கிறதுக்காக நீ கண்ட கழுதுகளோட எல்லாம் சுத்துறதா? என் வேலை இப்ப என்ன தெரியுமா? அயோக்கிய பயலே, உன் கூட நான் அண்ணனா பிறந்தேடா. ஏண்டா வீட்டுல பொண்டாட்டி இல்லைங்கிறதுக்காக இப்படி எல்லாம் சுத்துறதா? ஏய், அவளை நான் அனுப்பி வைக்கிறேன்டா, அனுப்பி வைக்கிறேன். ஏய், போகிறது போய்
வாங்க.
சீதா, சீதா,
என்னடா என்னடா இப்படி வழக்கத்துக்கு விரோதமா சத்தம் போட்டு வர?
நைனா, தம்பி பொண்டாட்டி எங்க இருக்கு?
சீதா,
என்னது ரொம்ப கோபமா வந்திருக்கீங்க போல இருக்கு. இன்னைக்கு கூலி ஒண்ணும் கிடைக்கலையா?
முதல்ல உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு உன் புருஷன் வீட்டுக்கு புறப்படு.
என்னங்கது?
நீ ஏன் இங்க வந்த? ஆயிரம் தான் இருந்தாலும் அது உன் புருஷன் வீடு. நீ வாழ வேண்டிய இடமும் போராட வேண்டிய இடமும் அதுதான். நீ ஏன் இங்க வந்த? புறப்படு.
நல்லா இருக்கு. மதுரையில அடி விழுந்ததுக்கு மானா மதுரையில மீச துடிச்சுதான். அப்படி இல்ல இருக்கு. எப்பவோ நடந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கு இப்ப கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அடி எப்ப விழுந்தாண்டம்மா, வலி வரும்போது தானே வேதனை தெரியும். உன் புருஷனை இன்னைக்கு புரட்டி புரட்டி எடுத்துட்டம்மா.
என்ன சொல்றீங்க?
நான் எப்படிமா சொல்லுவேன்? அவன் இன்னொரு பொண்ணோட கையை கோத்துக்கிட்டு காரை விட்டு இறங்குனதை என் கண்ணால பார்த்தேன். உனக்கு துரோகம் செய்யறானேங்கிற ஆத்திரத்துல அவனை அடிச்சு நொறுக்கி விட்டமா.
சபாஷடா பட்டாபி, நீயா இருந்ததுனால தான் அவனை அடிச்சு நொறுக்கனதோட நிறுத்தின. நானா இருந்தேன்னா அவன் சங்க நெரிச்ச கொண்டு. அயோக்கிய ராஸ்கல், கட்டின பெண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட போனானா?
போனது மட்டும் இல்ல நாயனா, என் கண்டதில்லே அவளை கட்டி பிடிச்சிட்டு போறான் நாயனா.
அந்த அயோக்கிய நாயை அடிச்சு கொல்லாம ஏன்டா வந்த?
நிறுத்துங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் ஆம்பளை, கை நிறைய பணம் இருக்கு. படுக்கிற நேரத்துல பக்கத்துல பொண்டாட்டி இல்லைன்னா அவர் தான் என்ன செய்வாரு?
என்னம்மா நீ பொம்பளைய பத்தி நினைக்கிறதா ஆம்பளைக்கு மனசுக்கு சுகம்னு சொல்றியா?
அதானே எங்க நைனாவுக்கு நாற்பது வயசு ஆகும் போது மூணு பிள்ளைகளை விட்டு எங்க அம்மா செத்து போயிட்டாங்க. பக்கத்துல ஒரு பொம்பளை வேணுமேங்கிற ஞாபகமே இல்லாம எங்க நைனாங்களை எல்லாம் வளர்த்தாரு.
நைனா, அதெல்லாம் எங்க போய் பேசிக்கிட்டு.
சும்மா இருக்க நைனா, நான் மூத்த மகன். இது வரைக்கும் இந்த குடும்பம் வாழணும், எல்லாரையும் போல தலை தூக்கி நிக்கணும்னு நினைச்சேன். என் பக்கத்துலயே ஒருத்தி படுக்கணும்னு நினைச்சிருந்தா சொல்லவே வாய் கூசுதுமா. அவன் படிச்சிருக்க மாட்டான், உன்னை காதலிச்சிருக்க மாட்டான், என்ன மாதிரி காட்டானா இருந்திருப்பான். ராஸ்கோல், பொறுக்கி பையன், எங்களை எல்லாம் நடுத்தருவுல நிக்க வச்சுட்டு எவ்வளவு ஒரு காட்டேரி கழுத்துல கைய போட்டுக்கிட்டு போறானே.
இதோ பாருங்க, என்னையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு என் புருஷனை பத்தி இளக்காரமா பேசாதீங்க.
பேசுவேன். அவன் உனக்கு புருஷன் மட்டும் இல்ல, எனக்கு தம்பி.
அந்த உறவு வேண்டான்னு சொல்லிதான் வீட்டை விட்டு வெளியேறி வந்துட்டோமே. இனிமே அவர் என்ன செஞ்சாலும் நானோ நீங்களோ கேட்க முடியாது.
எங்க குடும்பத்துல இப்படி ஒரு தருதல பிறந்திருக்கானே, நான் அவனை கண்டிக்காம இருக்க முடியாது.
என் புருஷனை கண்டிக்கிறதுக்கு நீங்க யாரு? முதல்ல உங்க குடும்பத்தை திருத்துங்க.
சீதா,
இந்த வீட்டுல பிறந்த பொம்பளைக்கே உங்களால காவல் இருக்க முடியல.
என்னம்மா சொல்ற?
உங்க பொண்ணு கர்ப்பமா இருக்கா. இத நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், என் வாயாலேயே சொல்ல வச்சுட்டீங்களே. மாமா, ஏகாம்பரம் மகனுக்கு மணவரை போட நாம கொஞ்சம் தாமதம் பண்ணிட்டோம். அவங்க பள்ளியற விளையாட்டே நடத்திட்டாங்க.
அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு வரல பாக்குறேன்.
இல்லைங்க, ஆளாளுக்கு கொல்றதுலயே இருக்கீங்களே, அதை விட்டுட்டு நடக்க வேண்டியதை பாருங்க.
வேற என்னத்த பாக்குறதம்மா? மகன் தான் சாக்கடையில விழுந்துட்டானா, மகள் விழுந்துட்டாளே.
வருத்தப்படாதீங்க மாமா, எப்படியாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஏகாம்பரம் மூஞ்சில விட்டெறிஞ்சு கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
இப்ப நம்ம இருக்கிற நிலைமையில அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது? எனக்கு ஒரு யோசனை தோணுது. பேசாம ஏகாம்பரம் கால்ல விழுந்து கெஞ்சி கதறி இந்த கல்யாணத்தை நடத்திடுவோமா?
ஆனா நீ காலை பிடிச்சாலும் சரி, குடுமையை பிடிச்சாலும் சரி, நான் மசிய மாட்டேன்.
ஏகாம்பரம், உன்னை கையெடுத்து கும்பிடுறியா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி எங்க மானத்தை காப்பாத்தியா.
உன் காலை பிடிச்சு கேட்டுக்கிறேன், சம்மதம்னு சொல்லியா?
இல்ல காலில் விழுற மாதிரி செருப்பை கேட்டலான்னு பாக்குறியா? எழுந்துடுறா.
இந்த மாதிரி எல்லாம் அழுது புலம்பி பிரயோஜனம் இல்லை. பணத்தை கொடுக்காட்டி நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். ஆனா பணம் கிடைக்க உங்களுக்கு ஒரு வழி சொல்றேன், கேக்குறீங்களா?
சொல்லுப்பா.
பேசாம உங்க சின்ன மகன் காலில் போய் விழுந்து நாங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேளுங்க. அவன் பணத்தை கொடுப்பான், ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கும்.
பட்டாபி, நீ என்னடா சொல்ற?
அவன் கால்ல விழுகிறத விட நீங்க பூஜை பண்ற பெருமாள் படத்தை போட்டு உடைங்க.
சரி, அதை உடைச்சிட்டு அவன் காலில் போய் விழுங்க.
சீதா, வேற வழி இல்லம்மா.
மாமா, இந்த குடும்பத்தோட மானத்தை விட என் ரோஷம் ஒண்ணும் பெருசில்ல. வாங்க போல.
நீங்க எல்லாம் செஞ்ச குற்றத்தை நான் பெருசு பண்ண போறது. ஏன்னா இப்ப நீங்களே அதை உணர்ந்து தெளிஞ்சு என்னை தேடி வந்திருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் நமக்குள்ள உள்ள பந்த பாசம் உறவு விட்டு போயிடுமா?
கரெக்டா சொல்லிட்டப்பா. பணக்காரன் பேசினாலே எப்படி கணீர் கணீர்னு இருக்குது பாத்தீங்களா? ஏழை என்னதான் நியாயம் பேசினாலும் சோத்துக்கு இல்லாம தானே பேசுறான். அது கணத்துக்குள்ள இருந்து பேசுற மாதிரி தான் கேட்கும். ரகு, நீ இன்னும் கொஞ்சம் பேசுப்பா.
இனிமே பேசுறதுக்கு என்னையா இருக்கு?
ஏதோ ஒரு ரெண்டு கணீர்.
பட் ஒன் திங், இனிமேலாவது இவங்க எல்லாம் இந்த வீட்டுல ஒழுங்கா இருப்பாங்களா இல்லையான்னு ஒரு தடவைக்கு பத்து தடவை கேட்டு சொல்லுங்க.
பத்து தடவை ஒழுங்கா இருப்பீங்களா?
ஏதோ பெத்த தோஷம், மனசு நொந்து போய் வந்து நிக்கிறேன். நடந்ததை சொல்லி குத்தி காட்டாம எங்களுக்கு கொடுக்கறத கொடுத்து அனுப்பிச்சிட்டா நாங்க போயிடுவோம்.
இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பார்க்கணும்.
சரி,
லட்சுமிக்கு கல்யாணம் நடக்கணும். அதுக்கு
எப்படியாவது ஏகாம்பரத்துக்கிட்ட பட்ட கடனை அடைச்சிட்டா போதும்.
அடா நீ என்னப்பா கடன் அடைச்சிட்டா போதுமா? கல்யாண செலவு சீதனம் இதெல்லாம் இல்ல, அதெல்லாம நீதான்பா கொடுக்கணும்.
உன் கடை எவ்வளவு மேன்?
என்ன அசல் ஆயிரம், வட்டி ஐயாயிரம், மொத்தம் ஆறாயிரம். இது மொத்தம் ஆறாயிரம். அதை தவிர பல முறை பஸ்ல வந்திருக்கேன் கடனை வாங்க. பத்து பதினஞ்சு செருப்பு தேஞ்சே போச்சு. எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு ஆறாயிரத்தி
இதுல ஏழாயிரம் ரூபாய் இருக்கு.
எடுத்துக்கவா?
போரு.
பொறுக்கிறேன்.
கல்யாண செலவு சீதனம் இதெல்லாம் எவ்வளவா?
போஸ்ட்மேன் பொண்ணுங்கிற முறையில பார்த்தா சிம்பிளா ஐயாயிரத்துல முடிச்சுடலாம். உன் தங்கச்சிங்கிற முறையில பார்த்தா ஆடம்பரமா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகும். அது அதுக்கு லெவல் இருக்குல்ல.
ம், இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு. கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமா நடத்துங்க.
ஆஹா, லெவல் என்ன, இது என்ன லெவல்? மனுஷன் என்ன, இவன் எல்லாம் மனுஷன். ஒரே நிமிஷத்துல பணத்தாலேயே அடிச்சு பாசத்தை விலைக்கு வாங்கிட்டான் பாத்தீங்களா? நீங்களும் இருக்கீங்களே. இப்போவாவது நான் இதை எடுத்துக்கலாமா?
கொஞ்சம் புரியும். அப்புறம் பணத்தை கையால தொடறதுக்கு முன்னால இந்த கடுதாசில சீதா கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி கொடுங்க.
இது என்ன மாதிரி இவனும் புறநோட்டுல கையெழுத்து வாங்குறானா?
யோ, என்ன எழுதிருக்குன்னு சத்தமா படியா.
அது ஒண்ணும் இல்ல பட்டாபி, ரகு ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறானா, அதுக்கு சம்மதம் தெரிவிச்சு சீதா கிட்ட ஒரு கையெழுத்து கேட்கிறான், அவ்வளவுதான்.
கையெழுத்து போடலன்னா
கல்யாணம் நடக்காது. என் கல்யாணமும் நடக்காது, கர்ப்பமா இருக்கக்கூடிய அவர் மக கல்யாணமும் நடக்காது. ஏகாம்பரம், இந்த கடுதாசியை பெரியவர் கையில கொடு. எங்க குடும்பத்திலேயே எல்லா பொறுப்பும் அவரை சேர்ந்ததுதான். அவர் மக கல்யாணம் நடக்கணும்னா ஒரே குடும்பத்துல ரெண்டு மருமக வாழறது தப்பு இல்லைங்கிறது அவருக்கு புரியாதா என்ன? கடுதாசி கூட கூட.
இவனை
முட்டா பையன், இந்த வீட்டுல பொறுப்பு எனக்கு தாண்டா. மூத்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் ரெண்டாவது மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் பொறுப்பு. உன்னை விட்டுட்டு நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, அதனாலதான் அவர் ரெண்டாவது பொண்டாட்டி கேட்கிறார். செருப்படி எனக்கு தாண்டா, உனக்கு இல்ல. அம்மா சீதா, இதுல
கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்றீங்களா மாமா? என்னால அது முடியாது, முடியவே முடியாது. எனக்குன்னு இருந்த எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன். பணத்தை விட்டு கொடுத்தேன், சுகத்தை விட்டு கொடுத்தேன். அவர் ஏழையா இருக்கிறதுனால தானே எல்லாரும் இலக்காரமா பேசுறாங்கன்னு பணக்காரனாவும் ஆக்கி வச்சேன். எனக்குன்னு இருந்த எல்லாத்தையுமே தார வார்த்தை கொடுத்துட்டேனே. இப்ப இருக்கிறது மனைவிங்கிற போர்வை மட்டும்தான், அதையும் விட்டு கொடுக்க சொல்றீங்களா? ஏ மாமா, இந்த போர்வையும் போயிட்டா பாக்குறவங்க கண்ணுக்கு வெக்கத்தை விட்டு நிக்கிறவன் தானே அர்த்தம். அது உங்களுக்கு சம்மதமா?
வேண்டாமா, நீ இதுல கையெழுத்து போட வேண்டாம். இத காரி துப்புன்னு சொல்றது.
ஆமா சீதா, அதுல கையெழுத்து போடாதே.
என்னடா இது அப்பனும் பிள்ளையும் பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? கடனை அடைக்காட்டி உன் தங்கச்சி கல்யாணம் ஆகாமலே கர்ப்பா இருக்கிற வித்த ஊர் புறா தெரிஞ்சிடும். நாரும்
நாயகம், எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிக்கு வெள்ளச்சேலை கட்டி பாக்குறத விட எங்க வீட்டு குட்டி சாத்தானுக்கு பாவாடை தாவணி கட்டி நடுத்தருவுல ஆட வச்சு வேசித்தனம் பண்ணி உன் கடனை அடைக்கிறீங்க.
என்னடா சொன்ன?
நான் முட்டா பயதாய்னா, எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது. நம்ம வீட்டு கெட்டு போன காருக்கு மீட்டர் போட்டு டாக்ஸியா ஓட்டுங்க தானே இவன் சுத்தி வளைச்சு சொல்றான். உழைச்சு உழைச்சு என்ன சுகத்தை கண்ட நாயனா, நம்ம மிதிச்சு மிதிச்சு சுகம் காட்டுறாரே இந்த பாவி. இவனுக்கு அண்ணனா இருக்கிறத விட ஒரு வேட்டிக்கு மாமாவா இருக்கலாம் நாயனா.
நைனா நைனா நைனா, அழாத நைனா, அழாதே. இந்த நேரத்துல தைரியத்தை விடவே கூடாது. இவன் முன்னால நீ அழவே கூடாது.
அழமாட்டேன், இங்க நான் அழவே கூடாது. அம்மா, அம்மா, நீ என் தம்பி பொண்டாட்டி. அவன் உன் வலது கையை பிடிச்சு சத்தியம் பண்ணி காலமெல்லாம் காப்பாத்துவேன்னு உன் கழுத்துல தாலியை கட்டினான். நான் உன் இடது கையை பிடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், அந்த ராஸ்கோல் உன்கிட்ட ஓடி வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கல, நான் ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு பிறக்கிறமா. இனிமே மானமுள்ள எவனும் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. வாங்க.
மானம் உள்ளவன் இங்க இருக்க மாட்டானா? நான் இருக்கேன். ரகு, ஒரு விஷயம், நான் எல்லார் கையெழுத்தையுமே சுமாரா போடுவேன். சீதா கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு வா. வேண்டாம்.